பணக்காரர்கள் மற்றும் ஏழைகள், அதாவது பணம் அதிகம் வைத்திருப்பவர்கள் மற்றும் பணம் குறைவாக வைத்திருப்பவர்கள் ஆகிய இருவருக்கும் உள்ள வேறுபாடு பற்றி இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். அதுல வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக என்ன சொல்லலாம்னா, டி ஹார்வ் ஈக்கர் எழுதிய Secrets of the Millionaire Mind, கோடீஸ்வரர்களின் ஆழ்மன ரகசியம்ங்கிற புத்தகத்துல இருந்து அருமையாக கொடுத்துருக்காங்க. அதுவும் 17 பாயிண்டா கொடுத்துருக்காங்க. 17 டாபிக்ல 17 இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமா இருக்கும். நம்ம ஒவ்வொன்றுக்குமே வந்து கார்ட்டூன் படம் போட்டு நல்லா அருமையா நம்ம கொடுத்துருக்கோம். நீங்க பார்த்தமேனே உங்க மனசுல பதியும். பதிஞ்சதை வந்து நீங்க அப்படியே லைஃபுக்கு கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த வீடியோவை நம்ம உங்களுக்கு தொகுத்து கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே அற்புதமான பாயிண்ட்ஸாக தான் நம்ம கொடுத்துருக்கோம். நீங்க பாயிண்ட்ஸ் ஒவ்வொன்றுமே நீங்க பார்க்கலாம். நீங்க எதையும் ஸ்கிப் பண்ணாம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து எல்லாமே புரியும். பணக்காரர்களுக்கும் ஏழைகளுக்கும் உள்ள வேறுபாடு பற்றி நல்லா தெளிவாகவும் தெரிஞ்சுக்கலாம். நீங்க எதையும் ஸ்கிப் பண்ணாதீங்க. அது மட்டும் இல்லாம நீங்க புதுசா என்னோட வீடியோவை பாக்குறீங்கன்னா DTGSNL GGovindaraj Ayyappa YouTube சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் பாயிண்ட், பணக்காரர்கள் தன் வாழ்க்கையை தானே உருவாக்குவதாக நம்புகிறார்கள். ஆனால் பணம் குறைவாக வைத்துள்ள ஏழைகள் வாழ்க்கை தானே போய்கொண்டிருக்கிறது என்று நம்புகிறார்கள். இரண்டாவது பாயிண்ட், அதிக பணம் வைத்துள்ள பணக்காரர்கள் பணம் என்ற விளையாட்டை வெற்றி பெற விளையாடுகிறார்கள். ஆனால் குறைந்த பணம் வைத்துள்ள ஏழைகள் தோல்வி தரக்கூடாது என்று விளையாடுகிறார்கள். மூணாவது பாயிண்ட், பணம் அதிகமாக வைத்திருப்பவர்கள் பணக்காரர்களாய் நீடிக்க உறுதியாய் இருக்கிறார்கள். ஆனால் குறைந்த பணம் வைத்திருக்கும் ஏழைகள் பணக்காரர்களாய் இருக்க விரும்ப மட்டுமே செய்கிறார்கள். நாலாவது பாயிண்ட், அதிக பணம் வைத்திருக்கும் பணக்காரர்கள் பெரிய அளவில் சிந்திக்கிறார்கள். ஆனால் குறைந்த பணம் வைத்திருக்கும் ஏழைகள் சிறிய அளவில் சிந்திக்கிறார்கள். ஐந்தாவது பாயிண்ட், பணக்காரர்கள், அதாவது அதிக பணம் வைத்திருக்கும் பணக்காரர்கள் வாய்ப்புகள் மீது தன் கவனத்தை செலுத்துகிறார்கள். ஆனால் குறைந்த பணம் வைத்திருக்கும் ஏழைகள் தடைகள் மேல் தன் கவனத்தை செலுத்துகிறார்கள். ஆறாவது பாயிண்ட், அதிக பணம் வைத்திருக்கும் பணக்காரர்கள் மற்ற பணக்காரர்களையும் வெற்றியாளர்களையும் வியந்து பாராட்டுகிறார்கள். ஆனால் குறைந்த பணம் வைத்திருக்கும் ஏழைகள் வெற்றியாளர்களையும் பணக்காரர்களையும் வெறுப்போடு பார்க்கிறார்கள். ஏழாவது பாயிண்ட், பணக்காரர்கள் பணக்காரர்களுடனும் ஆக்கப்பூர்வமான வெற்றியாளர்களுடனும் தொடர்பு வைத்துக் கொள்கிறார்கள். ஆனால் ஏழைகள் எதிர்மறை எண்ணமுடையவர் தோல்வியாளர்களுடனும் பழக்கம் வைத்துக் கொள்கிறார்கள். எட்டாவது பாயிண்ட், பணக்காரர்கள், அதாவது அதிக பணம் வைத்திருக்கும் பணக்காரர்கள் தங்களையும் தங்கள் மதிப்புகளையும் விளம்பரம் தானாக செய்து கொள்கிறார்கள். ஆனால் ஏழைகள் விளம்பரங்களை வெறுப்போடு பார்க்கிறார்கள் மற்றும் விளம்பரங்களை எதிர்க்கிறார்கள். ஒன்பதாவது பாயிண்ட், பணக்காரர்கள், அதிக பணம் வைத்திருக்கும் பணக்காரர்கள் தங்கள் பிரச்சனைகளை காட்டிலும் பெரியவர்களாய் இருக்கிறார்கள். ஆனால் குறைந்த பணம் வைத்திருக்கும் ஏழைகள் பிரச்சனைகளை காட்டிலும் சிறியவர்களாய் இருக்கிறார்கள். பத்தாவது பாயிண்ட், பணக்காரர்கள், அதாவது அதிக பணம் வைத்திருக்கும் பணக்காரர்கள் தனக்கு வேணும் என்கிற நன்மைகள் நிறைந்த விஷயங்களை பெற்றுக்கொள்வதில் சிறந்தவர்கள். ஆனால் ஏழைகள், குறைந்த பணம் வைத்திருக்கும் ஏழைகள் எதையும் பெற்றுக்கொள்ள தயக்கமுடையவர்களாக இருக்கிறார்கள். 11வது பாயிண்ட், பணக்காரர்கள், அதாவது அதிக பணம் வைத்திருக்கும் பணக்காரர்கள் லாப அடிப்படையில் பணத்தை பெற்றுக்கொள்ள விரும்புகிறார்கள். ஆனால் ஏழைகள், குறைந்த பணம் வைத்திருக்கும் ஏழைகள் செலவு செய்யும் நேர அடிப்படையில் பணம் பெற விரும்புகிறார்கள். 12வது பாயிண்ட், அதாவது பணக்காரர்கள், அதிக பணம் வைத்திருக்கும் பணக்காரர்கள் இரண்டு என்று யோசிக்கிறார்கள். ஏழைகள், அதாவது குறைந்த பணம் வைத்திருக்கும் ஏழைகள் இது அல்லது அது என்று யோசிக்கிறார்கள். 13வது பாயிண்ட், பணக்காரர்கள் தங்கள் சொத்தின் நிகர மதிப்பின் மேல் தான் கவனம் வைத்திருப்பார்கள். ஆனால் ஏழைகள் தங்கள் வேலையில் கிடைக்கும் வருமானத்தின் மீது தான் கவனம் வைத்திருப்பார்கள். 14வது பாயிண்ட், பணக்காரர்கள் தங்கள் பணத்தை சிறந்த, அதாவது சரியான முறையில் கையாள்வார்கள். ஆனால் ஏழைகள் தங்களுடைய பணத்தை தவறான முறையில், அதாவது மோசமான முறையில் கையாள்வார்கள். 15வது பாயிண்ட், பணக்காரர்கள், அதாவது அதிக பணம் வைத்திருப்பவர்கள் தங்களுடைய பணத்தை தங்களுக்காக கடுமையாக வேலை செய்ய வைக்கிறார்கள். ஆனால் ஏழைகள் தங்களுடைய பணத்திற்கு கடுமையாக உழைக்கிறார்கள், அதாவது வேலை செய்கிறார்கள். 16வது பாயிண்ட், அதாவது பணக்காரர்கள் பயத்தை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் தாம் செய்வதை செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் ஏழைகள் பயத்தை வெளிக்காட்டிக் கொண்டு தாம் செய்வதை விட்டு விடுகிறார்கள். 17வது பாயிண்ட், பணக்காரர்கள், அதாவது அதிக பணம் வைத்திருப்பவர்கள் தொடர்ந்து கற்றுக்கொண்டும் வளர்ந்து கொண்டும் வருகிறார்கள். ஆனால் ஏழைகள் குறைந்த பணம் வைத்திருக்க ஏற்கனவே தங்களுக்கு தெரியும் என்று நினைக்கிறார்கள், எண்ணுகிறார்கள். இப்போ இந்த வீடியோல இருந்து நம்ம பணக்காரர்களுக்கும் ஏழைகளுக்கும் உள்ள வேறுபாடு பற்றி நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னமும் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும்னா டி ஹார்வ் ஈக்கர் எழுதிய Secrets of the Millionaire Mind, அதாவது கோடீஸ்வரரின் ஆழ்மன ரகசியங்கள் என்ற புக்கில் இருந்து நிறைய விஷயம் கொடுத்துருக்காரு. அதை நீங்க தெளிவாக விரிவாக படிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரிஞ்சிடும். Thank you for வாட்சிங். நம்ம எப்பயுமே ஒரு புக்கை போய் படிச்சோம்னா அதில் நிறைய கருத்துக்களை நம்ம எடுத்து சொல்லங்காட்டி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயத்த நம்ம மக்களுக்கு சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கருத்துக்களையும் நம்ம எடுப்போமானா அவ்வளோ சீக்கிரம் எடுக்க முடியாது. ஆனால் நாங்கள் சில பேர்த்தோட கேட்டு நல்ல கருத்துக்கள் மட்டும் எடுத்து அதை பாயிண்ட்ஸை கலெக்ஷன் பண்ணி உங்களுக்கு இந்த வீடியோவை நாங்கள் அனுப்பிச்சி விடுறோம். அதுவும் இல்லாமல் கொடுக்குறோம். DTGSNL GGovindaraj Ayyappa YouTube channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கெல்லாம் இதை அனுப்பிச்சி விடுங்க. Thanks for வாட்சிங்.